வணக்கம் மக்களே, இலங்கையில குடிவகைகள் புகை இது சம்பந்தப்பட்ட பொருட்களுக்கு விலைகள் வந்து சடுதியாக அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. இதுக்குரிய வரிகளும் வந்து அதிகரிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. இது வழமையாக நான் எல்லா நாடுகளும் நடக்கிற ஒன்றுதான். ஆனால் அதுக்கு இலங்கையில வந்து சொல்லப்பட்டிருக்கிற காரணம் தான் வந்து மிக வினோதமாக இருக்கின்றது. என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், நிறைய பேர் வந்து இதுல குடிச்சு கஷ்டப்படுறீங்களாம், ஆரோக்கியமான பிரச்சனைகளுக்கு ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு எதிர்கொள்றீங்களாம். அப்ப அதை தடுக்கிறதுக்காக, அதாவது என்ன, குடிக்கிறார்கள் புகை புகைத்தல் செய்கிறாக்களை குறைக்கணும் பண்றதுக்காகவும் அவர்கள் அந்த பழக்கத்தோடு விலகணும் பண்றதுக்காகவும் தான் இந்த எண்ணிக்கை, அதாவது என்ன, விலை வந்து அதிகரிக்கப்படுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கின்றார்கள். இது உண்மையை சொன்னா நூறு வீதம் நம்பவே முடியாத ஒரு உருட்டண்டே சொல்லிக்கொள்ளலாம். உலகத்துல பல ஆய்வுகள் வந்து சம்பந்தமாக செய்யப்பட்டிருக்கிறது. அது எதிலுமே வந்து முடிவு என்னன்னு சொல்லி சொன்னால், விலை அதிகரிக்கிறதால இங்க யாருமே வந்து அதை குடிக்காம விட போறது இல்லை, இல்லை அந்த போதை பழக்கத்திலிருந்து வெளியில வர போறது இல்லை அப்படின்றத வந்து முடிந்த ஒரு முடிவு அது எக்கச்சக்கமான இடத்துல இருக்கிறது. விலையை கூட்டுங்கள், ஆனால் இந்த மாதிரி மக்களுடைய நலனுக்காகத்தான் இதை செய்யறோம் அப்படின்னு சொல்லி ஒரு நாளும் உருட்டாதீங்க. காரணம், இங்க வந்து இவ விலை கூட்டுறால உண்மையில என்ன நடக்க போறோம்னு சொல்லி சொன்னா, இவன் உண்மையான விலை கூட்டுற அந்த நோக்கம் இன்னும் நிறைய பேரை அடிமைப்படுத்தி அதால வந்து லாபத்தை எடுத்துக்கொள்றதுதான். காரணம், ஐஎம்எஃப் இதுக்கு கொடுக்க வேண்டியது, வேற இலங்கைன்ற அந்த ரிசர்வ் என்று சொல்லப்படுகிற அந்த அமௌண்ட் அளவை வந்து அதிகரிக்க வேண்டிய தேவையும் இவைக்கு இருக்கிறது. அப்படி இருக்க இவ விலையை கூட்டுறதுக்கு நேரடியான காரணம் என்ன, மக்களை என்ன குடிச்சு கொண்டு இருக்கிறாங்க, நிப்பாட்ட போறது இல்லை. அப்ப விலையை கூட்டினா குடிக்கிறார்கள் அந்த எண்ணிக்கை இவை இவைக்கு அதால வேற லாபம் வந்து கூட போகுது. அப்ப அதை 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 நோக்க வச்சுக்கொண்டு வந்து இவ செய்யணும். ஆனா வெளியில சொல்ற காரணம் என்னன்னு சொல்லி சொன்னால், இல்ல நாங்க மக்கள் நலனுக்காக செய்யறோம் அப்படின்ற மாதிரியும், அதே போல என்ன விலையை கூட்டிட்டால் மக்கள் கொஞ்சம் பேர் குடிக்காம விட்டுடணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லினோம். இது வந்து சுத்த பொய் அல்லது ஒரு ஏமாற்றுத்தனம்னு சொல்லலாம். அதுக்கு தெரிஞ்சும் சொல்லியிருக்கலாம், தெரியாமலும் சொல்லியிருக்கலாம். ஆனால் அவை இப்படித்தான் சொல்லியிருக்கிறார்கள். இது இங்க மட்டும் இல்லை, பிரான்ஸ்லயும் இதே மாதிரி சொல்றார்கள், அதே போல யூகேலும் சொல்வார்கள், இதே போல ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, கனடாலும் வந்து இதே மாதிரியான விளையாட்டுகளை அரசியல்வாதிகள் விட்டுருக்கிறார்கள். நான் நினைக்கிறேன் எல்லா இடத்திலும் வந்து ஒரே யார் ஒரு ஒரே ஒரு தான் சிலபஸ் சொல்லி கொடுக்குறாங்க போல இருக்கு, இப்படி இப்படி எல்லாம் கதைங்கன்னு சொல்லி. நாங்க வடிவா கவனமா உன்னிச்சு பார்த்தோம்னு சொன்னா அநேகமா எல்லா நாட்டின் அரசியலும் ஒரே மாதிரி தான் வந்து மாத்தி கொண்டே இருக்கிறாங்க. வாக்குறுதி கொடுக்கறது, அப்புறம் அதை நிறைவேற்றாம போறது, அப்புறம் அதுக்கு மக்களுடைய நலனை கொண்டு வந்து இழுக்கிறது, அப்புறம் எப்படி பயத்தை காட்டி மக்கள் அடிபணிய வைக்கிறது, இல்லது இந்த பிரச்சனையில வந்து நீர்த்து போச்சு சம்பந்தமாக தான் வந்து எல்லா நாடுகளிலும் அப்படித்தான் இருக்கிறது. நான் கொஞ்சம் உன்னிப்பா அதை பார்க்க மட்டும்தான் வந்து இந்த அரசியல் விளையாட்டுகளே தெரியுது. ஆஹ் இதுல இருந்து முக்கியமா தெரிய வர விஷயம் இதுதான், என்ன, இவைக்கு மக்கள்ல உண்மையான அக்கறை இல்லை. மக்கள் இதை குடிச்சோ இல்லை புகைச்சோ வந்து ஆரோக்கிய கடை போயினம்ன்ற சம்பந்தமாக இல்லை. காரணம், உண்மையில மக்களுக்கு ஆ இவை இவைக்கு மக்கள்ல உண்மையிலேயே இவைக்கு மக்கள் அக்கறை இருந்தா அதில் தான் நிரந்தரமாயே தடை செய்யலாம். அதை செய்யணும் இல்லை. காரணம் என்ன, ஒரே விதம் லாபம் தான். நாட்டுக்கு நாட்டு அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய ஒரு லாபத்தை கொட்டி கொடுக்கிற ஒரு தொழில் அது. அதுவும் சிங்கள பிரதேசங்களா இருக்கட்டும் இல்லை தமிழ் பிரதேசங்களா இருக்கட்டும், மிகப்பெரிய அளவில் வந்து மா மாணவர்கள்ல இருந்து குடிக்கிற சமுதாய குடிக்கிறதுக்குன்னே ஒரு சமுதாயமே உருவாயிட்டுது. இதுக்காக தான் குடிமக்களண்டே பேர் வச்சாங்களோ தெரியல, அவ்வளவுக்கு ஒரு அழகான தமிழ் சொல்லே வச்சுட்டாங்க குடிக்குன்னு சொல்லி. இப்ப அப்படி இருக்கே, அதாவது என்ன, தண்ணியை மட்டும்தான் குடிக்கிறது. குடிக்கிறேன்னு சொன்னா நீங்க தொடர்ச்சியா குடிச்சு கொண்டிருக்கிறதா தண்ணி. இப்ப ஜூஸோ மற்ற இதெல்லாம் குடியண்டுமே வரக்கூடாது. காரணம், அது அப்பா எப்ப அது இருந்துட்டு குடிக்கிறது குடி குடிக்கிறேன்னு சொல்லி வரக்கூடாது.
அப்படி இருந்தும் குடியென்று வச்சதும் தண்ணி என்று அதுக்கு இன்னொரு பேர் வச்சதும் காரணம் என்னன்னு சொன்னா, மொட மொட குடிச்சு கொண்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு பழக்கமும் எங்கட மக்களுடைய சாதாரண மன இயல்பு இருக்கும் அந்த அந்த போதைக்கு டக்குன்னு அடிமையாகிற இதுவும் தான் வந்து காரணம். நீங்க கல், அதாவது க பனையில இருந்து இருக்கிற கல்லை நீங்க எவ்வளவு குடிச்சாலும் உங்க உடம்புக்கு பிரச்சனையாக போறது இல்லை, சரியா? ஆனால் இதை நீங்க ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல குடிச்சாலே பிரச்சனை தான். அப்ப முந்தி இருந்த தலைமுறை வந்து பனையை ஓவரா குடி பனங்கள்ல ஓவரா குடிச்சாலும் அது எதுவும் நடக்க போறது இல்லை. ஒரு போத்திலும் குடிச்சு போட்டு பேசாம இருக்க போறாங்க, பேசாம வேலையை செய்ய போறாங்க. ஆனால் எந்த ஒரு ஆரோக்கியமும் இல்லை, கட்டாயம் அது ஆரோக்கியத்தை நன்மையும் விளைவிக்கும். ஆனால் இங்கே அதே பழக்கத்துல இதையும் குடிக்க வலிக்கிட்டு தண்ணி என்று பேரை வச்சு குடிக்க வலிக்கிட்டு இன்னைக்கு எத்தனையோ பேர் ஆரோக்கியம் வந்து இழக்கப்பட்டிருக்கின்றது. அரசு உண்மையில மக்களுக்கு நல்ல செய்யணும்னு சொன்னா இதை தடுக்கலாம், இல்லை மொத்த முழுதாகவே இல்லாமலே பண்ணலாம். ஆனா பண்ண மனடை இல்லை, அதை செய்யாம விட்டுட்டு இந்த மாதிரி பொய்யா விலையை கூட்டி, அதாவது தங்கட லாபத்துக்காக விலையை கூட்டி போட்டு அதையும் மக்கள் நலனுக்காகத்தான் அப்படின்னு சொல்லி சொல்றதெல்லாம் வந்து உண்மையில ஏற்றுக்கொள்ளவே முடியாத விஷயம். இங்க மக்கள் நலன் ஒன்றே இல்லை. காரணம் ஆஹ் ஏதோ யார் யாருடைய நலன்கள் தான் வந்து இங்க வந்து நடந்து கொண்டிருக்கிறது. என்ன, மக்கள் ஓட்டை போட்டுட்டு தங்களுடைய நலன்கள் எப்ப வருமென்று பார்த்து கொண்டிருக்கணும். அப்படி வராட்டிக்கு அடுத்த அஞ்சு வருஷத்துல இன்னொரு ஆட்சியை மாத்திட்டு அவைக்கும் பார்க்கணும், அவைட்டையும் வருமா வராது, பிறகு திருப்பி ஏற்கனவே வந்தாட்ட கொடுக்கணும். இப்படியே வந்து தொடர்ச்சியாக ஒரு ஏமாத்து சதி வேலைகளால் வந்து மக்கள் இருக்கணும்.